கடகம் 90 முதல் 120 பாகைகள். உருவம் நண்டு. நிறம் வெண்மை. உறுப்பு இதயம். பாலினம் பெண். தன்மை சரம். ஆட்சியான கோள் சந்திரன். உச்சமான கோள் குரு. நீச்சமான கோள் செவ்வாய். நட்பான கோள்கள் எதுவும் இல்லை. பகையான கோள் புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது. சமமான கோள் சூரியன். வலிமை இரவில். ஆங்கில பெயர் கேன்சர். திசை வடக்கு. குணம் சௌமியம். பஞ்சபூதம் நீர். வேறு பெயர்கள் மதி, குளிர். தேசம் சோழநாடு. நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்களும், ஆயில்யம் 4 பாதங்களும்.